இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 25வது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை முழுமையாக அனுபவிப்போம். அபஸ்மார குஷ்டக்ஷயார்ஷக பிரமேக ஜ்வரோன் மாத குல்மாதி ரோகா மகாந்தக பிசாச்சாச்ச சர்வே பவத்பத்ர பூதிம் விலோக்கிய க்ஷணாத்தாரகாரே திருவந்தே என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்வது பாடலுக்கான பதவுரை. ஹே தாரகாரே, தாரகன் என்ற அரக்கனை கொன்றவனே, பவத் பத்ர பூதிம் விலோக்கிய, உன்னுடைய இலை விபூதியை பார்த்த மாத்திரத்திலேயே அபஸ்மாரம் வலிப்பு, குஷ்ட குஷ்ட நோய், க்ஷய எலும்புருக்கி நோய், அர்ஷக மூல நோய், பிரமேகக வெட்டை நோய், ஜ்வரக காய்ச்சல், உன்மாத்தக மனநோய், குல்மாதி தொழுநோய், மகாந்தக ரோகாகா மற்ற பெரிய நோய்களும், சர்வே பிசாச்சாச்ச பிசாசு முதலியன அனைத்தும் க்ஷணாத்ரவந்தே ஒரு கணத்தில் ஓடிவிடுகின்றன என்று பொருள் அமைகிறது. தொடர்வது இப்பாடலுக்கான பொழிப்புரை.